Madurai மாவட்டம் திருமங்கலம் தாலுகா அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் தாசில்தார் மணேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது.
மேலக்கோட்டை பாலத்துல
இக்கூட்டத்தில் விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி கலந்து கொண்டு கோரிக்கை மனுவை வழங்கினார். பின்னர் அவர் பேசுகையில், உரக்கடைகளில் அரசு அனுமதி பெறாத தரம் இல்லாத உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை விற்பனை செய்கின்றனர். தொடர்ந்து தரம் இல்லாத உரங்களை பயன்படுத்தும் அந்த விவசாய நிலம் மலட்டுத்தன்மைக்கு உள்ளாகின்றன. இதனால் விவசாயிகள் கடும் பாதிப்படைகின்றனர். எனவே தரம் இல்லாத உரங்களை விற்பனை செய்பவர்களை கண்டுபிடித்து வேளாண்மைத்துறை அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அவர் பேசுகையில், மேலக்கோட்டை ரயில்வே தரைப்பாலம் விளக்குகள் இல்லாததால் இருளில் மூழ்கி வருகிறது. இந்த வழியாக பகல், இரவு வேளைகளில் பொதுமக்கள், விவசாயிகள் என ஏராளமானோர் சென்று வருகின்றனர். இந்த இருளை பயன்படுத்தி நகைப்பறிப்பு உள்ளிட்ட சமூக விரோத செயல்கள் நடைபெறுகிறது. இரயில்வே அல்லது ஊராட்சி நிர்வாகத்தில் கூறி அண்டர் கிரவுண்ட் பாலத்தில் விளக்குகள் பொருத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். இந்நிகழ்வின் போது அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க காங்கேய நத்தம் பகுதி தலைவர் ராஜேந்திரன் மற்றும் விவசாயிகள் உடன் இருந்தனர்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சர் ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சார். என்ன பிரச்சனை? நாங்க ஒவ்வொரு ஊருக்கு போறோம். என்ன பிரச்சனை ஓடுதுன்னா, ஹார்டிகல்ச்சர்ல அரசிடம் அனுமதி பெறாமல் அரசு, அதாவது அந்த உரங்களை அரசு அனுமதி இல்லாமல் விற்கிறாங்க, கடைகளை விற்கிறாங்க. இன்னொரு பூச்சிக்கொல்லி மருந்து அரசு அனுமதி பெறாம விற்கிறாங்க. அதனால அதை நம்பி வாங்கி விவசாயம் செய்கிற விவசாயிகள் விவசாயம் பாழாகுது. ஆனா அதை பிடிக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? அந்தந்த பிளாக் அதிகாரிகிட்ட, ஹார்டிகல்ச்சர்கிட்ட இருக்கு. ஆனா உரத்துக்காரவங்க போடி மருந்து மாதிரி போதி மாத்திரை மாதிரி வித்துக்கிட்டு இருக்கான். பாவ விவசாயிகள் போய் அந்த ஹார்டிகல்ச்சர் வரிசை நின்று நம்பர் போட்டு சீல் போட்டு வாங்குறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு பிரைவேட்டை என்ன செய்யறாங்க, போய் வாங்குறாங்க. நீங்க அவங்கள பிடிக்கிறீங்களா? யார? அரசிடம் லேப்ல டெஸ்ட் பண்ணாத உரங்களை, லேப்ல டெஸ்ட் பண்ணாத மருந்துகளை நீங்க பிடிக்கிறீங்களா?
சார், அது வந்து சார், அந்த லேப் இதெல்லாம் அதிகம் தான் சார் அவங்க குவாலிட்டி கண்ட்ரோல்.
இதுவே எத்தனை எத்தனை பிடிச்சிருக்கீங்க சார்? ஒரு விஷயம் சார், நான் கேட்டுட்டேன்.
தோட்டக்கலைக்கு வந்து சார் எங்களுக்கு அசோஸ் பாஸ்போ இந்த மாதிரி இது பொருள் தான் வருது. அது நாங்கள் விவசாயிக்கு நேரடியாக கொடுக்குறாங்க. நாங்கள் உரமே இப்போ 2 வருஷமா நமக்கு நேரடியாக வர்றதில்லை சார்.
இல்ல சார், வர்றதில்லை. ஆனா அந்த அந்த நீங்களும் போய் நீங்க ஹார்டிகல்ச்சர் உரம் பயன்படுத்துறீங்க
சார், குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்
சார். அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நாகமலை புதுக்கோட்டையில தனியா செக் பண்றதுக்குன்னு வச்சிருக்காங்க.
அவங்க தான் இங்கே.
யாரு? வேளாண்மை துறை தனியாக வச்சிருக்காங்க நாகமலை புதுக்கோட்டையில. ஆனால் ஹார்டிகல்ச்சருக்கு கிடையாது.
ஹார்டிகல்ச்சருக்கு உரத்தையோ சீடையோ டெஸ்ட் பண்ற எந்த ஒரு லேபும் மதுரையில கிடையாது.
சார், நாங்கள் விதை வந்து டெஸ்ட் பண்ணுறது நாம கொண்டு டெஸ்ட் பண்ணி தான் நாங்கள் விவசாயி கொடுக்குறோம்.
நீங்க சர்டிபிகேட் கொடுத்தீங்களா?
சர்டிஃபிகேட் வச்சுன்னா சார், இப்போ வெண்டை விதை எந்த விதை வந்தாலும் நாங்கள் இப்போ சீடு எப்போ விவசாயி கொடுக்குறோமோ அப்போ எல்லாமே நாங்கள் சீடு வந்து
எப்ப இருந்து எப்ப இருந்து கொடுக்குறீங்க சார்? நானும் உங்களுக்கு தெரிஞ்சு பேசுறேன், ஒரு 8 மாசமா பேசுறேன் ஹார்டிகல்ச்சர் பத்தி. இன்னைக்கு வரையும் நான் பார்த்த அளவுக்கு யாரும் அக்ரிகல்ச்சர் மாதிரி விதைக்கு சீடு சர்டிபிகேட் யாருமே இல்ல
சார் நாங்கள் வெண்டை விதைக்கு வெண்டை விதை மட்டும் தான் சார் கொடுக்குறோம் விதை. அதுக்கு வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி சீடு இது பண்ணி தான் நாங்கள் அந்த லைசன்ஸ் வாங்கி தான் நாங்கள் விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணுறோம்.
சார். லைசன்ஸ் வாங்குறாங்க சார். அந்த லைசன்ஸ் யாரு கொடுக்குறாங்கன்னா பிரைவேட் கம்பெனிக்காரங்க கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் கொடுக்கல. நான் இப்ப ஒரு புது வழக்கு போடுறேன். என்ன வழக்கு போடுறேன்? அக்ரிகல்ச்சருக்கும் ஹார்டிகல்ச்சரும் ஒரே மந்திரி ஒரே செக்ரட்டரி, ஒரே மந்திரி ஒரே செக்ரட்டரி. ஆனால் அக்ரிகல்ச்சர் இருந்து உரங்களை வாங்குறது கிடையாது. யாரு? ஹார்டிகல்ச்சர்ஸ். அக்ரிகல்ச்சர் இருந்து உரங்களை வாங்குறது கிடையாது. எல்லாமே என்ன எங்க வாங்குறாங்க? ஒரு 106 மருந்துகளை பிரைவேட் கம்பெனில வாங்குறாங்க. யாரு? இந்த மந்திரிகள், இந்த செக்ரட்டரி.
சார் இது சென்னை டைரக்டர் ஆஃபீஸ்லேருந்து
எஸ், அதுக்காக தான் உங்களை சொல்லி கொடுத்தல சார், அதுக்காகத்தான் நாங்க ரைட் சார்.
அவங்க டெண்டர் இது பண்ணுறாங்க சார். எங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் அலாட்மெண்ட் வருது சார்.
எனக்கு புரியுது. நான் என்ன சொல்ல வரேன் சார், எனக்கு புரியுது சார்.
டிஸ்ட்ரிக்ட் அலாட்மெண்ட் வந்து பிளாக் அலாட்மெண்ட்.
நான் இப்ப கேஸ் புதுசா ஃபைல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க அக்ரிகல்ச்சருக்கே வாங்குங்க உரங்களை, பிரைவேட்டா என்ன செய்யாதீங்க, வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி புதுசு.
சார், ஒன்றா ஒன்று சொல்கிறேன், எங்களுக்கு தோட்டக்கலைக்கு உரங்களே வர்றதில்லை சார். எங்களுக்கு வந்து டெண்டர் வந்து சென்னை டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் தான் அவங்க தான் இது பண்ணுறாங்க. அவங்க டிஸ்ட்ரிக்ட் அலாட்மெண்ட் கொடுக்குறாங்க.
அதுதான் புரியுது. எஸ்,
டிஸ்ட்ரிக்ட் அலாட்மெண்ட் வந்து பிளாக் அலாட்மெண்ட் வருது. நாங்கள் எங்களுக்கு என்ன பிளாக் அலாட்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த இதுக்குள்ள வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் பக்காவாக கொடுத்துருக்கோம்.
அப்ப நீங்க இந்த உரங்களை செக் பண்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லையா சார்?
எங்களுக்கு அதிகாரம் இல்லை சார்.
அக்ரிகல்ச்சர் சார் சொல்லுங்க சார், நீங்க பாக்குறீங்க
உரம் வந்து நான் தான் சார் உர ஆய்வாளர்.
ஒரு ஆய்வாளர் எத்தனை தடவை மருந்து குடிச்சிருக்கீங்க? இந்த சைடுல எங்க பார்த்தாலும் விவசாயிகள் அதிகமா நீங்க 3 பேர் இருக்காங்க. எத்தனை பேர் உரத்தை நீங்க போலி உரத்தை குடிச்சிருக்கீங்க? போலிய மருந்து இருக்காங்கல்ல, குடுக்குறாங்க பாத்தீங்களா? சர்டிபிகேட் இல்லாதது நீங்க பிடிச்சிருக்கீங்களா?
இல்லை சார், கேஸ்
நீங்க அந்த பேப்பர்ல தெரியப்படுத்திருக்கீங்களா சார்? நீங்க பேப்பர்ல தெரியப்படுத்தினா தான் விவசாயிகள் போய் என்ன செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. நீங்க தனிப்பட்ட முறையில கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க மேல கேஸ் ஓடுதுன்னா அவங்க வாங்குவாங்க.
உங்ககிட்ட கொடுத்தா கேஸ் எடுப்பாரு அப்படின்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
இல்லை சார், இல்லை சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
நம்ம.